Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்துணை தியாகங்களும் செய்ய தயாரா இருக்கும் என் மனதிற்கினிய கும்பராசினியர்கள், எப்படி இருக்க போது இந்த வைகாசி மாதம் 2025வது வருடம்? கிட்டத்தட்ட பயங்கரமா இயங்கக்கூடிய ஒரு நிலைமை. எல்லாரும் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நானும் சேர்ந்து சொல்றேன். 5ஆம் இடத்தில் வந்து குரு அமர்ந்து ஒரு பாக்கியப்பான 9ஆம் பார்வையால் உங்களை பார்க்க போகிறார். இதுவே ஒரு மிகச்சிறந்த ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி. ஆனா அப்படிலாம் சந்தோஷப்படக்கூடாது. மிஸ்டர் ராகு இறங்கி வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தலைக்கு மேல் ராகு வரப்போகிறார். பயப்படணுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ராகு வந்தால் நல்ல விஷயம்தான். இயல்பாகவே ராகு வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய தைரியம் கிடைக்கும். இந்த இடத்துல உட்காந்துட்டு நிலால பாட்டி சொல்கிற வடையை எத்தனை மில்லியனுக்கு விற்கலாம்னு நம்ம யோசிக்க வைக்கும். புரிஞ்சிருச்சு இல்லை? அப்போ வந்து கனவுகளால் நம்மளை சஞ்சரிக்க விட்டு அதெல்லாம் பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய அத்துணை வேலையும் ராகு செய்வார். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வைகாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று கேட்டால் மூன்று வித நிகழ்வுகள் நிகழப்போகிறது. ஒன்று, வேற மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகிறது. நான் சொன்ன மாதிரி கனவுகளால் சஞ்சரிக்கப்பட்டு அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண போறீங்க. தயவு செஞ்சு கவனமாக இருங்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு முறையானதாக என்று மட்டும் பார்த்து விட்டு உங்கள் நேச்சுரல் ஹாரோஸ்கோப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஜோசியக்காரங்கிட்ட காத்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அந்த பணம் பிம்பிளிக்கா பிளானேன்னு போயிடும். அப்புறம் என்ன சொல்லி வந்து பிரயோஜனமே இல்லை. ராசி பலன் பார்க்குறதே நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். இந்த தடவை ஆன்லைன் ஸ்கேமில் மாட்டக்கூடிய அமைப்பெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனம் கவனம் கவனம். ஓகே, ஏன்னா பண்ண வச்சே தீர்வேன் ராகு அடம்பிடிப்பார். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா வரக்கூடிய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குருவோட நட்சத்திரம். இந்த பக்கம் வேற குருவோட செவ்வாயோட நட்சத்திரத்துல உட்காந்து தான் டைரக்டா பாக்குறாரு. நிறைய அந்த கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு செவ்வாயில ஸ்பீடு. இன்னைக்கு நைட்டு நினைச்சு நைட்டு 10 மணிக்கு நினைச்சா 10:05க்கு எதையாவது போய் பணத்தை கொடுத்துட்டு ஏமாறக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். அதனால இந்த ஒரு வருஷ காலமும் அப்படிதான் இருக்கு. நீங்க இந்த ஒரு மாசமே வந்துருச்சுன்னா சின்னூட தப்பிச்சுப்பீங்க. கொஞ்சம் தள்ளி போச்சு அப்படின்னா ரொம்ப கவனம் தேவை. இந்த மாசம் மட்டும் இல்லை, இனிமே வரக்கூடிய எல்லா மாசத்துலயும் நான் சொன்ன இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனம் கவனம் கவனம். பண இழப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம், இதுவரைக்கும் இல்லாம குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. தலைக்கு மேல் ராகு வந்து அமரும் போது குருவோட பார்வை பதியும் போது என்ன ஆகும்னா குழந்தை செல்வம், பேரம்பேத்தியோடெல்லாம் மகிழ போறீங்க, குழந்தையோடு மகிழ போறீங்க, குழந்தையோட ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, குடும்பத்தோட ஒரு சந்தோஷம். ஏன்னா ஜென்மச்சனியில வாங்கின அடி அப்படி சும்மா சாதாரணம் இல்லை. இப்போ பாதச்சனியை எனக்கா ஏழரை நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களையே வந்து மதிமயங்க செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் நடக்க போகுது. சந்தோஷம் நிறைய இருக்குங்க. கும்பராசிக்காரர்கள் கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
குழந்தைகளோடு குதூகலிக்கக்கூடிய காலகட்டம் நடக்க போகிறது. ஓகே, மூன்றாவது விஷயம், யாரெல்லாம் பிஆர் வேணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வெளிநாட்டு குடியுரிமை வேணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, வெளிநாட்டுக்கு போகணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, அத்துணை பேருக்கும் டிக் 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 கிடைக்க போகுது. நான்காவது, ஏழாம் இடம் வழுக்க போகிற நாள் கண்டிப்பாக உங்க துணை அல்லது துணைவியாருக்கு வேலை கிடைக்க போகுது. உங்க ஸ்பௌஸுக்கு வேலை போயிடுச்சுன்னு தவிச்சிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஸ்பௌஸுக்கு சரியான வேலை கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை அவர் வேலைக்கு வந்து ஐயோ போமாட்டாரே போமாட்டேங்கிறாங்களேன்னு யோசிச்சிங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் துணை அல்லது துணைவியாருக்கு மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கைக்கு வந்துடும். அது போகணுமா வேணுமான்றதை நீங்க முடிவு பண்ணணும், இல்லை உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்க கிரகங்கள் முடிவு செய்ய போகிறது. ஆனால் கண்டிப்பா போறதுக்கான அத்துணை வழிகளும் என் மீனாட்சியின் அருளால் கிடைக்கட்டும். அடுத்த அஞ்சாவது விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் திட்டக்கூடாது, என்ன உண்மையை தான் சொல்றேன், பேராசை அதிகரிக்க போகிறது. ஆசைப்படலாம், பேராசைப்படலாமான்றதை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ராகு இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். நான் திரும்ப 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 எதுக்கு இதை முக்கியமாக எடுத்தோன்னே ஒரு நெகட்டிவை ஃபர்ஸ்ட் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, கும்பராசிக்காரங்க கற்பூரம் மாதிரி சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் பத்திக்கிட்டு சரி பண்ணிப்பாங்க. எப்பயுமே அதான் 11ஆம் இடத்து அதிபதி இல்லையா, சனியோடைய ஒரு சரியான ப்ளஸ் சைன் அது. மூல திரிகோண வீடு வேற சனி. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு தடவை சொன்னா போதும். அதனால தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நான் நெகட்டிவ் இந்த விஷயத்துல கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம், வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம், உங்கள் துணை அல்லது துணைவியாருடைய உடல்நலத்தில் கவனம், இதெல்லாம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அப்ப நல்லதே நடக்காதுன்னா மற்ற எல்லா நல்லதும் நடக்கும். 9ஆம் பார்வையால் குரு பார்க்கிறார், பாக்கியம்லாம் வரப்போது. வேற என்ன வேணும் சொல்லுங்க? இது வரைக்கும் ஃபிக்ஸட்ல இருந்த பணம் டக்குன்னு ஒரு நாள் கைக்கு வந்து என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அந்த அளவுக்கு இது வரைக்கும் நம்ம பண்ண நல்ல பாக்கியம் எல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோரா இருந்தது. அது அப்படியே இந்த தடவை குருவோட பார்வையால் ஓப்பன் ஆகி இந்தா இந்தான்னு உங்களுக்கு கிடைக்க போகுது. பாக்கியங்கள் கிடைக்கும் போது வேற என்ன, திடீர் அதிர்ஷ்டத்தை விட வேணானது பாக்கியம் கிடைக்கிறது. அப்பா என்னோட புண்ணியம் அதை கிடைச்சிருச்சு, என்னோட பாக்கியம் அது கிடைச்சிருச்சு, நான் நினைச்சதெல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும்ல, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்ல, அதெல்லாம் இந்த தடவை வருவதற்கான வாய்ப்புகள் மேலோங்க போகிறது. கொஞ்சம் 5ஆம் இடத்துல போய் குரு உட்கார்றது, எப்பவுமே குரு அமர்ந்த இடம் பால்னு ஒரு பேச்சு இருக்கும். ஆனா இந்த தடவை ஒன்றும் மோசமா இருக்குன்னா மோசமா இருக்காதுதான். இருந்தாலுமே குழந்தைகள் மீதான ஒரு கவலை, அது தேவையில்லாத கவலை தான் இருந்தாலும் நம்மளுக்கு கவலைப்படாமல் இருக்க முடியாது இல்லை. ஸோ கும்பராசிக்காரங்க கவலைப்படாட்டி அந்த நாளே வந்து போகாது. ஏதாவது ஒரு கவலை வேணும் அவங்களுக்கு. நான் தான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேனே, என் மச்சானோட ஃப்ரெண்டோட தங்கச்சியோட வீட்டுக்காருக்கு உடம்பு இல்லையா, ஐயோ பவுன் இவங்க உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லவங்க கும்பராசிக்காரங்க. அப்போ தேவையில்லாம என் பிள்ளைகளை பற்றியான கவலை, பேரம்பேத்தியை பற்றி கவலை, இதெல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு அந்த நாளை ஃபுல்லாக நகர்த்தக்கூடிய தன்மையானதாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க கவலையெல்லாம் படாதீங்க, எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. எல்லா பிளானட்டும் நல்லா இருக்கு. 2ஆம் வீட்டில் ராசிநாதன், ராசிநாதன் நல்லவரோ கெட்டவரோ, சனியோ செவ்வாயோ யாருன்னு 2ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்காரு. ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்தா பணத்துக்கு பஞ்சமே இருக்காது.
அதனால ராசிநாதன் 2ல் அமர்தல் எனக்கு தெரிஞ்சு உண்மையை சொல்லுங்க, மார்ச்ல இருந்து நல்லா தான் இருக்கீங்க கும்பராசிக்காரங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மார்ச் மாசத்துல இருந்தே வீட்டுக்கு காசெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. சனி இருக்கக்கூடிய இந்த 2.5 வருஷமும் நல்ல காசு பணத்தோட சந்தோஷமா சௌபாகியமா இருக்க போறீங்க. ஆனாலும் மன சஞ்சலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. அதை மட்டும் 1க்கு 2 தடவை பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைங்க சும்மா வந்து கீழே விழுந்துட்டு வர்றது, விளையாடும் போது லைட்டா அடிபடுறது, பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. நீங்க படிக்கக்கூடிய கும்பராசி குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் இந்த மாசம் லீவ் மாசம் தான், ஒன்றும் பெருசாலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. பாக்கியம் வரப்போதில்ல, அதனால வீட்டில் அம்மா அப்பாலாம் படின்னுலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஆனால் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திடீர்னு இல்லாம கம்ப்யூட்டர் கிளாஸ் போறது, கம்ப்யூட்டர்ல வந்து கும்பராசின்றாலும் சரி, கும்பராசியில என்ன பிளானட் இருந்தாலும் சரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டு கணிப்பொறி சம்மந்தப்பட்டு பிள்ளைகளை சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் உருவாக்குவீர்கள். இல்லாட்டி குழந்தைகளே வந்து கேட்பாங்க. கேட்டாங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வந்து கணிப்பொறியோடு கணினியோடு சம்பந்தப்படக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை கும்பராசிக்கார குழந்தைகளுக்கு நிகழப்போகிறது. ஓகே, நீங்கள் 20 வயதிலிருந்து ஒரு 35 வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் குடும்பம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் குடும்பத்துல வெள்ளை பெட்ஷீட்டு தான் தேவை. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தடைப்பட்டு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. தொழில் வெற்றி கிடைக்கும், வேலை பார்க்குற இடத்துல நல்ல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், உடல் சோர்வெல்லாம் நிவர்த்தி ஆகி எப்படி தெம்பு கிடைச்சிரும். புதுசா வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடிச்ச மாதிரி குருவுடைய பார்வை அப்படி நல்லா நிமிர்ந்து போக வைக்கும், நேர்கொண்ட பார்வையா இருக்க வைக்கும், இதெல்லாம் நல்லா கிடைக்கும். பட் குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்க 35 வயதுல இருந்து 55 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கும்பராசி நேர்களாக இருந்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. இவங்க தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல உட்காந்து தான் இவங்கள தான் ராகு என்ன பண்ணுவாரு, இந்த தசாபுதியை பொறுத்து நான் சொல்றேன், இவங்கள தான் என்ன பண்ணுவாரு, அதுல போட்டா வர வைக்கும், இதுல போட்டா வர வைக்கும், 1 கொடுத்தா 2 கொடுப்பா, 2 கொடுத்தா 4 கொடுப்பா, நான் நிறைய பேரை உங்கள்கிட்ட ஆள் அனுப்புவாரு. Be careful. Daily எந்திரிக்கும் போது கண்ணாடியை பார்த்து நீங்களே சொல்லிட்டு அந்த நாளை நகர்ந்துருங்க. உழைக்காத பணம் ஒட்டவே ஒட்டாது. உழைக்காம பணம் வந்து அதை வரவே வேண்டாம். இந்த இடத்தில் கவனமாக இரு. என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, என்னதான் உற்ற நண்பனாக இருந்தாலும் சரி, உழைக்காமல் வரக்கூடிய பணத்தின் மீது ஆசை கொள்ளவே வேண்டாம். இந்த வயதினர் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் மட்டும் இல்லை, வரக்கூடிய எல்லா மாதமும் இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் கவனமாக இருங்கள். நீங்க ஒரு 60 வயதை தாண்டக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் குழந்தைகள் மீது நீங்கள் படக்கூடிய கவலைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குழந்தைகள் மீதான ஒரு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் மருமகளுக்கு வேலை கிடைக்கல, என் பேரனுக்கு வேலை கிடைக்கல, என் பேத்திக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்து சில கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் அவங்க பார்த்துப்பாங்க. யாருடைய தலையெழுத்தும் யாரும் மாற்ற முடியாது, இறைவன் மட்டும்தான் மாற்ற முடியும். நீங்க கவலைப்பட்டு உங்க உடம்ப கெடுத்துக்காம இருங்க. இந்த தடவை நம்ம உடம்ப பார்த்துக்கணும், நம்ம வீட்டுக்கார உடம்ப பார்த்துக்கணும், அதுக்கே நம்மளுக்கு நேரம் பத்தலை. அதனால அடுத்தவர்களை பற்றிய கவலை இந்த வயதினருக்கு இப்பொழுதுக்கு ஒரு பிள்ளையா, உங்களோட பிள்ளையா சொல்றேன். அதனால அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு உங்களோட பிபி சுகர்லாம் ஏற்றிக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நல்லா வந்து ஃபுட்டாக சாப்பிடுங்க. நிறைய நீர் ஆகாரமாக எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு முட்டு வலி வர்றது, முதுகு வலி வர்றது, இதயத்துல வந்து கொஞ்சம் பெயின் வருது, டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, ரத்தம் கம்மியாகிறது, ஹீமோகுளோபின் அணுக்கள் கம்மியாகிற மாதிரி அமைப்பெல்லாம் வரும். ஏன்னா 7ஆம் இடத்தில் கேது, இது கொஞ்சம் பார்த்துக்கணும் நம்ம. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், இதுவே போதும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா கும்பராசிக்காரர்கள் வந்து பாதச்சனி, ஐயோ கேது ராகு அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் மட்டும் கவனமாக இருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருங்க, பேசுகிற வார்த்தையில் கவனமா இருங்க, பழகிற நண்பர்களிடம் கவனமா இருங்க, மொத்தத்தில் ரொம்ப கவனமா இருங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. இந்த வைகாசி மாதம் பாக்கியங்கள் அனைத்தும் வரக்கூடிய காலகட்டமா இருக்கால் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள் இந்த நேரத்தில் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி தீர்மானம் செய்யப்பட்டு இந்த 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 குருவால் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பேர் ஊஞ்சல் பார்ப்பீங்க. ஆமா, அப்படியே நிறைய பேர் ஊஞ்சல் பார்ப்பீங்க. இல்லை பார்க்குக்கு போயிட்டு ஊஞ்சல்ல ஆடிட்டு வருவீங்க, ஊஞ்சல்ல உட்காந்துட்டு வருவீங்க, இல்லை ஊஞ்சல்ல ஆடுறவங்களை உங்க கண்ணில் படும். ரொம்ப நிறைய பேருக்கு நீங்கள் அப்படியே மொபைலை திறந்தீங்கன்னா அப்படியே பாலாவை வந்து ஊஞ்சல்ல உட்காந்து ஆட்டுற மாதிரி, இல்லை கிருஷ்ணனை ஊஞ்சல்ல உட்காந்து ஆட்டுற மாதிரி, அம்பிகையை ஊஞ்சல் உட்காந்து ஆடுற மாதிரியான காட்சியெல்லாம் உங்கள் கண்ணில் படும். அப்படிப்பட்டது என்றால் பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறது என்று அர்த்தம். கண்டிப்பாக படும். இல்லை நீங்களே இந்த தடவை அப்படியே போயிட்டு ஒரு பார்க் போயிட்டு ஊஞ்சல் உட்காந்துட்டு வருவீங்க, சின்ன வயசு குழந்தையா மாறிடுவீங்க. ஏன்னா 5ஆம் இடம்ன்ற குருனாலே குழந்தை தான். அந்த இடத்துல போய் குரு உட்காரும் போது இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுப்பாரு. நிறைய இந்த தடவை பிங்க் கலர் ட்ரெஸ் பயன்படுத்துங்க, ஆஷ் கலர் ட்ரெஸ் பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கலராக இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் இந்த தடவை அம்பிகை வழிபாடு, அதுவும் லலிதாம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். லலித்தையினாலே லலித்தம் அப்படின்னா விளையாட்டுன்னு அர்த்தம். விளையாடுவாள் அம்பிகை. அந்த மாதிரி அம்பிகையுடைய விளையாட்டிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, ராகுவால் வரக்கூடிய சின்ன சின்ன அந்த மன சஞ்சலங்கள் நிவர்த்தி ஆவதற்கு, கேதுவால் வரக்கூடிய உடல்நிலை மாற்றம், உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்குமான இணக்க முறை அதிகரிப்பதற்கு லலிதாம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த 2025 வைகாசி மாதம் இருக்கிறதுன்றதை மட்டும் கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி பாக்கியங்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் மிகச்சிறந்த அமைப்பா இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு.